ஜிஹெச்சில் ட்ரீட்மெண்ட் பண்ணால் அங்கே உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அங்கே ரொம்ப ஒஸ்ட்டாக ட்ரீட் பண்ணுவாங்க. எஸ், கரெக்ட். எனக்குமே வந்து அப்படி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்துச்சு. நான் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற ஜிஹெச்சில் தான் வந்துட்டு காட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அங்கே வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டும் சரி, நம்மளை ட்ரீட் பண்ணுற விதமும் சூப்பராக பண்ணுவாங்க. ரொம்ப ஹம்பிளாக வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ பெயின் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் தான் போனோம். அது வந்து சண்டே. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் சண்டே வந்துட்டு இந்த மயக்க ஊசி போடுற டாக்டர்லாம் வந்துட்டு அவைலபிள் கிடையாது. ஸோ மேபி உங்களுக்கு சிசேரியன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே வந்துட்டு அந்த ஊசி போடுறதுக்கான டாக்டர் இல்லை. ஸோ உங்களை வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஜிஹெச் வந்துட்டு நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாற்றி விட்டுட்டாங்க. ஸோ அந்த ஜிஹெச் வந்துட்டு எங்கே இருக்குன்னு நான் சொல்ல விரும்பலை. இங்கேருந்து நான் போகும்போதே எனக்கு அந்த பெயின் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பெயினாக இருந்தது. Literally I am crying. So வந்து அழுதுகிட்டே தான் வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளாருமே வந்துட்டு போகிறேன். போனோடனே ஒரு டாக்டர் வந்து, "என்னம்மா கத்திட்டு இருக்க? எல்லாருக்கும் தான் பெயின் வரும், உனக்கு மட்டும் தான் வந்துட்டு இருக்கா? சும்மா நை நைன்னு, இந்தா இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணு" அப்படின்னு அவ்வளோ ஹார்ஷாக சொன்னாங்க. இங்கே வந்து அவங்க மற்ற பேஷண்ட் எல்லாம் பார்த்துட்டு இல்லை, ஃபோனை வச்சுட்டு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. யார்கிட்டயோ உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு பெயினாக இருக்குது மேம், என்னால் இதை பண்ண முடியல, நான் எங்கள் அம்மா கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, என்னம்மா பெரிய அதிசயமாக பண்ணுறீங்க, உலகத்திலே உனக்கு தான் வந்து குழந்தை பிறக்கிற மாதிரி.